திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு நவபாஷாணத்தாலான துர்காதேவியினுடைய திருக்கோவில். இது எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குறிச்சி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல அமைஞ்சிருக்கு. இந்த குறிச்சி அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா, பட்டுக்கோட்டையிலிருந்து அறந்தாங்கி போற வழியில தான் இந்த கோயில் இருக்கு. மொத்தம் பதினெட்டு கைகளோட இங்க வந்து தாயார் வந்து விளங்குகிறாங்க. அஷ்டாதச புஜ துர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு பேரு. இந்த அம்பாள் வந்து மகாலட்சுமியாகவும் துர்கா தேவியாகவும் சரஸ்வதி தேவியாகவும் மூன்று தேவியரினுடைய திருவுருவமாக அம்பாள் வந்து திகழ்வதாக நமக்கு தெரியுது. இந்த அம்பாளினுடைய திருமேனி உருவான ஒரு வரலாறு. இந்த குறிச்சி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா தனராமலிங்கம் அப்படின்னு ஒருத்தர் வந்து இருந்தார். அவர்கிட்ட வந்து துர்காதேவியினுடைய சிலையை வந்து வடிச்சு இங்க பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரும் சரின்னு சொல்லிட்டு ஒத்துருக்காரு. அப்ப வந்து அவருடைய கனவுல துர்காதேவியானவர் தோன்றியிருக்காங்க. தோன்றி அப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சித்தர் ஒருத்தர் வருவாரு, அந்த சித்தரினுடைய ஆலோசனைப்படி நீ வந்து இந்த விக்கிரகத்தை செஞ்சு முடி அப்படின்னு சொல்லி சொல்ல, தாயாரினுடைய உத்தரவுப்படியே ஒரு அமாவாசை நாள்ல ஒரு சித்தர் ஒருத்தர் வந்திருக்காரு. வந்தவர் அம்பாளினுடைய விக்கிரகமானது எப்படி அமையணும், அந்த விக்கிரகத்துல என்னென்ன ஆயுதங்கள்லாம் இடம்பெறணும் அப்படின்னு திருமேனி முழுக்க, அதாவது சிரசுலேருந்து திருவடி வரையும் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா சொல்ல, அம்பாள் வந்து முப்பெரும் தேவியராக சரஸ்வதியாக, மகாலட்சுமியாக, துர்கா தேவியாக சேர்த்து மூன்றையும் சேர்த்து ஒரே விக்கிரகமாக வடிவமைச்சாரு. அம்பாள் வந்து சிம்ம வாகனத்துல அமர்ந்து இருக்கிறது போல ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியாக இந்த காட்சி இருந்தது. கிட்டத்தட்ட வந்து பன்னிரெண்டு அடி உயரம், பதினெட்டு திருக்கரங்களோட அம்பாள் இந்த தலத்துல வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த அம்பாளை நம்ம வழிபடும் பொழுது சரஸ்வதி தேவியையும் மகாலட்சுமியையும் துர்கா தேவியையும் சேர்த்து வழிபட்ட ஒரு பலனையும் கொடுக்குது. தீராத நோய்கள் தீரவும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கவும், திருமண தடை, புத்திர பாக்கியம், வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன், நோய் நொடி நிவர்த்தி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆலயத்துல சிறப்பு பிரார்த்தனையாக வழிபாடு நடக்குது. அதே போல ஒரு ஒரு நாளைக்கும் ராகு காலம், குறிப்பாக வெள்ளிக்கிழமை காலை பத்தரை பன்னெண்டு ராகு காலம் இங்க வந்து ரொம்ப சிறப்பாக பூஜை நடக்குது. தரிசன நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணி முதல் பன்னெண்டு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் தரிசனத்துக்கான நேரமா இருக்கும். செவ்வாய்க்கிழமையில மட்டும் ராகு காலத்துக்காக, ஏன்னா செவ்வாய்க்கிழமை ராகு காலம் மதியம் மூன்று நாலரை, அதனால அந்த நேரத்துல மட்டும் கொஞ்சம் சிறப்பு வழிபாடு நடக்கும்.
இந்த ஆலயத்துக்கு போகக்கூடிய வழி வந்து பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையிலேருந்து அறந்தாங்கி போகிற பஸ்ஸில் ஏறி ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவு குறிச்சி அப்படிங்கிற கிராமத்தில் நம்ம இறங்கிக்கலாம். இறங்கின உடனேவே கோயில் வந்து கொஞ்சம் நடக்கிற தூரத்துலேயே இருக்குது. இன்னைக்கு அஷ்டாதச புஜ துர்க்கை திருக்கோயிலை பற்றி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.